Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரிய முறையில் சிம்பிளான மெத்தடில் சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சக்கரை பொங்கல் செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்துக்கு இப்போ மாற்றிக்கலாம். பொன்னி அரிசியில் பச்சரிசி இருக்கும் இல்லையா, அந்த பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே அரை டம்ளர் அளவுக்கு பாசி பயிறு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு பாசி பயிறு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பாசி பயிரையும் அரிசியும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் இது நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பொங்கல் பானை வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பொங்கல் பானையில் மஞ்சள் தடவி பொட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பால் வந்து பொங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பால் பொங்கி வந்துருச்சு. இந்த டைம் ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதில் ஊற வச்சுருக்க அரிசியும் பாசி பயிரும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் பாசி பயிரும் இது கூட சேர்த்துடலாம். அரிசியை சேர்க்கும் போது சேர்த்துட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. அரிசியும் பாசி பயிரும் சேர்த்துட்டு இதை நல்லா கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கணும். இல்லைன்னா அப்படியே அடியில் போயிட்டு அப்படியே அடி பிடிச்சிக்க ஆரம்பிச்சுக்கும். அதாவது அடியில் போயிட்டு அப்படியே நின்றுடும், செட்டில் ஆகிடும். இப்போ இதை நல்லா நம்ம கரண்டியை வச்சு கலந்து விட்டுருவோம். இது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இதுக்கு தேவையான வெல்லத்தை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். இந்த ஒரு டம்ளர் அளவு பச்சரிசிக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் இனிப்பாக வேணும், கோவிலில் கிடைக்கிற சக்கரை பொங்கல் மாதிரி நல்லாவே இனிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கூடவே இன்னும் கொஞ்சம் வெல்லம் வந்து துருவி வச்சுக்கிறேன். இப்போ இந்த வெல்லத்தை நம்ம வெந்துட்டுருக்க பொங்கலில் சேர்த்துடலாம்.
இப்போ பாருங்கள், பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்துக்கிட்ட அரிசியும் பாசிப்பயிரும் நல்லா வெந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அந்த டைமில் தான் நம்ம வந்து வெல்லம் சேர்க்கணும். வேகாமல் பாதியிலே தண்ணியாக இருக்கும்போதே நம்ம வெல்லத்தை வந்து சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி சேர்த்தோம்னா அடி பிடிச்சிட்டே இருக்கும். அதே சமயம் சீக்கிரத்தில் அரிசியும் வெந்து நல்லா குழஞ்சி வராது. ஓரளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணி எல்லாமே வற்றின பிறகு அதுக்கப்புறமா கொஞ்சம் கெட்டியாகும் இல்லையா பொங்கல், அந்த மாதிரி டைமில் நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கணும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த பாத்திரம் முழுக்க பொங்கல் இருக்கிறதால ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்து இது நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். அடுத்ததாக இது கூட ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நல்ல இனிப்பான பொங்கல் வேணும்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஆல்ரெடி சேர்த்துக்கிட்ட வெல்லம்லாம் நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு வெல்லம் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெல்லத்தையும் சேர்த்து நல்லா நம்ம இதோட கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்ததாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஏலக்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட நெய் சேர்த்துக்கலாம். இந்த மொத்தமாக இந்த பொங்கலுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நெய் போதுமானதாக இருக்கும். நம்ம எந்த டம்ளரால் இந்த அரிசியெல்லாம் அளந்துக்கிட்டோமோ அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நெய் வந்து இந்த பொங்கலுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்து இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம வெல்லம் சேர்த்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சிட்ட பிறகு அடுத்ததாக நம்ம உடனே நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சர்க்கரையோ இல்லாட்டி வெல்லம் பொங்கலில் சேர்த்துட்ட பிறகு அது வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் பொங்கல் நல்லா குழஞ்சி கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம வெல்லம் சேர்த்ததும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டோம்னா அடி பிடிக்காமலும் இருக்கும், அதே சமயம் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த பொங்கலோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதான், நம்மளோட பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக முந்திரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வறுத்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு பொங்கல் நல்லா குழஞ்சி வந்திருக்குன்னு. இது இன்னுமே கூட கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லாவே கெட்டி ஆகிடும். நம்ம இந்த டைம்க்கெலாம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பொங்கல் தலை தலைன்னு இருக்கும்போதே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் கூட அது வந்து நல்லாவே கெட்டி ஆகிடும். அப்படியே அடுப்புலேயே வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா ஹார்ட் ஆகிடும். அப்படி இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ அடுத்தது ஒரு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
இந்த நெய் சேர்த்துட்டு இது நல்லா உருகின பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரியும் கொஞ்சமாக இது கூட திராட்சையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபடட்டும். நல்லா பொன்னிறமான பிறகு நம்ம இதை பொங்கல் கூட சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இதை பொங்கல் கூட சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான மெத்தடில் நம்மளோட பாரம்பரிய முறையில் பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சிம்பிளான மெத்தடில் பாரம்பரிய முறையில் நம்ம சக்கரை பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. தண்ணி மட்டும் நம்ம கரெக்டாக சேர்த்துக்கிட்டோம்னா எந்த அளவுக்கு நமக்கு குழைவாக பொங்கல் வேணுமோ அந்த அளவுக்கு நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். பாரம்பரிய முறையில் ரொம்பவே சிம்பிளாக வித்தின் டென் மினிட்ஸில் சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.